ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sowmiya ulagam. இன்றைக்கி கவுனி அரிசியில் நம்ம ஆப்பம் செய்யலாம். இது கவுனி அரி கவுனி அரிசி வந்து நான் ஊற வச்சுருக்கேன். இது வந்து மற்ற அரிசி நம்ம அரிசி ஊற வைக்கிறத விட இதை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. மற்ற அரிசி வந்து பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி இது நாலு மணி நேரம் ஊற வச்சா போதும். ஆனால் கவுனி அரிசி ஒரு எட்டு மணி நேரமாவது ஊறணும். அப்போ தான் நைஸாக அரைப்படும். இதில் வந்து பச்சரிசி, புழுங்கல் அரிசி, கவுனி அரிசி எவ்வளோ எடுத்துருக்கணும் அதே அளவு பச்சரிசியும் புழுங்கல் அரிசியும் ஒரு ஒரு அழாக்கு. இது பாருங்கள், நூறு கிராமு அந்த நூறு கிராம் இருக்கிற அந்த அழாக்கில் ஐம்பது பாதி போட்டிருக்கேன். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு வெந்தயம். இதை நம்ம போட்டு சேர்த்து தனியாக ஊற வச்சிடலாம். அது கூட ஊற வைக்கல. அது கவுனி அரிசியை தனியாக நல்லா நைஸாக அரைக்கணும். இதை தனியாக அரைச்சிக்கணும். ஒரு நல்லா மூணு வாட்டி நாலு வாட்டி கழுவிட்டு ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி கழுவி நம்ம அரைச்சி எடுத்துட்டுக்கலாம். மாவை அரைச்சி எட்டு மணி நேரம் விட்டாச்சு. நல்லா புளிச்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சோண்டு சோட்டா மாவு மட்டும் போடுறேன் நான். கவுனி அரிசி ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிட்டேன். அடுத்தது நம்ம இந்த மிக்ஸை எல்லாமே போட்டேன். பச்சை அரிசி, புழுங்கல் அரிசி, உளுத்தம்பருப்பு இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி கொஞ்சம் புளிப்பு புளிச்சு வந்ததுக்கப்புறமா ஆப்பம் ஊற்றுனா நல்லா புசு புசுன்னு வரும், சாஃப்டாக இருக்கும். வயசானவங்க பெரியவங்க கூட ஈஸியாக புட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப மொறு மொறுன்னு இருந்ததுன்னா அவங்க கொஞ்சம் புட்டு சாப்பிட கஷ்டப்படுவாங்க. ஆப்பம் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டால் கொஞ்சம் மொறு மொறுன்னு வரும். அவங்க வீட்டில் வயசானவங்க இருக்கிறனால நான் சாஃப்டாகவே எடுக்கிறேன். நம்ம தேங்காய் பால் தேங்காய் பாலும் வடைக்கறியும் நான் செஞ்சுருக்கேன். பசங்களுக்கு தேங்காய் பாலும் பெரியவங்களுக்கு வடைக்கறியும். கவுனி அரிசியில் ஆப்பமும் தேங்காய் பாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது, செமையாக இருக்குது. இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். தேங்காய் பால் வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க வடைக்கறிக்கு வடைக்கறி செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கு taste. Thank you, thanks for வாட்சிங். Okay, bye.